Friends, welcome to Jaya's Garden. ஒரு சோகமான செய்திங்க. தற்செயலாக உள்ளுக்குள்ளே இருக்கிற செடியெல்லாம் கொஞ்சம் இப்போல்லாம் உத்து நல்லா கூர்ந்து கவனிக்க முடியலை. ஆனாலும் எனக்கு வந்து கடவுள் தான் வந்து இதை காமிச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். பச்சை பச்சேன்னு எவ்வளோ நல்லா இருக்குது. திடீர்னு உள்ளே நல்லா உத்து பார்க்குறேன், அடியில் இங்கே பாருங்களேன், தெரியுதா? எவ்வளோ பக்க கிளைகளோட குட்டி குட்டியாக நிறைய இருக்குல்ல. இந்த மாதிரி இருக்கிறது என்ன அப்படின்னாக்க கத்திரிக்கே வரக்கூடிய சிற்றிலை நோய்ங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் செடியில் நிறைய கிளைகள் குட்டி குட்டி இலைகளோடு இருந்தது அப்படின்னாக்க உடனடியாக இதை என்ன செஞ்சிடணும் அப்படின்னா அப்புறப்படுத்திடணுங்க. இந்த செடி வந்து இருக்கக்கூடாது. இதுவே நான் இத்தனை நாள் இந்த மழையில் சரியாக பார்க்காம விட்டுட்டேன், அதுவே மிகப்பெரிய தப்பு. ஸோ இருங்க, இது வந்து ஒரு தொற்று நோய்ங்க. கத்திரியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தொற்று நோய். தூக்கி கடாசிடலாம். இது வந்து நம்ம தோட்டத்திலேயே இருக்கக்கூடாதுங்க. நிறைய பேர் வந்து இதை கட் பண்ணி விடணும், இதை வந்து செப்பரேட் பண்ணி வைக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது என்னுடைய அனுபவத்துலேருந்து போன வருடம் வந்து எனக்கு வந்திருந்தது. நான் செப்பரேட் பண்ணி தனியாக தூக்கி வச்சுருந்தேன். ஆனாலும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒவ்வொரு செடியாக ஒவ்வொரு செடியாக இப்போவுமே எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ 3 நாள் மழையில் அது இருந்திருக்கும், நம்ம பார்க்கல. ஸோ 3 நாள் இருந்திருக்கு. அப்போ என்ன ஆகும்னா இதில் உட்கார்ந்த வண்டு போய் இன்னொரு செடியில் கட்டாயம் உட்காந்துருக்கும். அப்படிங்கிறப்ப ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நமக்கு அடியாயிக்கிட்டே தான் இருக்கும் கத்திரி செடி. போன வருடம் அந்த மாதிரி தான் ஆச்சு. ஒரு 50 கத்திரி செடி வச்சதில் கடைசி எனக்கு மிஞ்சினது வேறு ஒரு 5 செடி தான் மிஞ்சிருக்கும். மற்ற எல்லாமே இந்த நோய் தான் வந்தது. அந்த 5 செடியும் எனக்கு அடுத்த வருடம் நான் போடுற வரைக்கும் எனக்கு அது எனக்கு கை கொடுத்துச்சு. அதனால் நம்ம நிறைய வைக்கிறது ஓகே. ஆனால் இந்த வருஷம் நம்ம அவ்வளோலாம் வைக்கல. மிஞ்சி போனால் ஒரு 10-15 செடி தான் வச்சுருக்கோம். ஏன்னா போன வருஷமே ரொம்ப அதிகமாக காய் பறித்து போதும், என்ன பண்ணதுன்னே தெரில. ஸோ அதனால் இது வந்து எல்லாருக்கும் கொடுத்து நமக்கும் ஓரளவு ஓகேவாக இருக்குது. ஸோ உடனடியாக அப்புறப்படுத்திட்டு இது ஒரு ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய நோய். இதை வந்து க்யூர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நம்ம தோட்டத்தை அழிச்சிடும். அதனால் இதில் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஸோ சிற்றிலை நோய் வந்துச்சு அப்படின்னா உடனடியாக அந்த கத்திரி செடியை பிடுங்கி தூர போட்டுருங்க, தூரமாக தூக்கி போட்டுருங்க, சரிங்களா? மழை காலம், அதனால் அதை வந்து வேறு மாதிரியெல்லாம் அப்புறப்படுத்த முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.